சூர்யா சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து பார்க்குறாங்க, மாயாவை ஏன் இப்படியெல்லாம் கௌரவ குறைச்செல்லாம் வந்து நடத்துகிற, இதை நான் உன்கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து கேட்காம கொள்ளாமல் சூர்யா அப்படியே துர்கா கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சூர்யா, நீங்கள் என் மேலே இருக்கிற உரிமையில் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அடிச்சிங்க, எல்லாம் ஓகே. ஆனால் மனைவியாக இங்கே இருந்து நான் கேட்க வேண்டியது கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். ஏய், நீ என்னடி பதில் சொல்கிறது? அவங்க என்னோட அம்மா போல், அப்படி இருக்கும்போது அவங்கள நீ கை நீட்டி அடிச்சிருக்க, இது தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிடுறாங்க நம்ம துர்கா. என்னங்க சொல்கிறீங்க, நான் உங்களோட பொண்டாட்டி, அதுவும் நான் பேசுகிற நியாயத்தை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஒரு தரப்பாக வந்து நீங்கள் பேசுகிறது என்றைக்குமே சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, நீ மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீ சொல்கிற விஷயத்த நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, முடியாதுங்க. என்னது மன்னிப்பு கேட்க முடியாதா? துர்கா, நான் திருப்பியும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், மன்னிப்பு கேட்க முடியுமா கேட்க முடியாதா அப்படின்னு சூர்யா வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து துர்கா கிட்ட வந்து பேசும்போது, அம்மா மன்னிப்பு கேட்டுருமா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், அப்பா இவ்வளோ கோவப்பட்டு பேசி நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி நம்ம குட்டி தேவி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா துர்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இருமா, நான் தப்பு பண்ணுறேன்னா இல்லையான்னு அப்பா தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நான் பேசுகிறேன். எப்போதும் நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறப்ப இப்படியெல்லாம் அவசரம்லாம் படக்கூடாது, பொறுமையாக நிதானமாக தான் இருக்கணும். ஏங்க முதல்ல சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லு, அப்படி என்ன தான் நடந்துச்சு? என்ன சிஸ்டர் சூர்யா வந்து கேட்க மாட்டான்னு பார்த்தா என்னது கேட்டுக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் தேவையா? இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், நான் தாராவாக இருந்தால் பர்ஃபார்ம் பண்ணுவேன், ஆனால் நான் மாயா வச்சே அப்படியெல்லாம் எதுவும் பேசலாம் முடியாது, கொஞ்சம் நேரம் அமைதியாரு, சூர்யா வந்து எந்த பக்கம் இருக்கான்னு எனக்கும் இதை சந்தர்ப்பத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக வந்து இருக்கும். இருப்பினும் துர்கா உங்களை கை நீட்டி அடித்ததெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல சிஸ்டருங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் அவங்க என்ன ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, வயசில் பெரியவங்க ஏதோ தெரியாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லி கூட நான் விட்டுருப்பேன். என் அம்மாவையும் தங்கச்சியும் தப்பாக பேசியிருக்காங்க, அதனால தான் நான் கோவப்பட்டு இப்படியெல்லாம் ஒரு செயல் என்கிட்டேருந்து வந்துச்சு. முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க சூர்யா, அவங்க என்ன பேசுனாங்கன்னு முதல்ல அவங்க கிட்ட வந்து கேளுங்க, அவங்க என்ன வேணான்னு பேசட்டும், அதுக்குன்னு நீ இப்படி தான் வந்து பேசுவியா? இதுவே உங்கள் அம்மா என்னை பற்றி ஏதாவது சொல்லியிருந்தா நான் உங்கள் அம்மாவை இது மாதிரி நீ செஞ்ச மாதிரி செஞ்சுருந்தா நீ ஒத்துப்பியா அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, கோவப்படாதீங்க, துர்காவுக்கு பதிலாக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் மாயா கிட்ட அப்படின்னு சரஸ்வதி அம்மா வந்து பேசும்போது, கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாக இருங்க, நான் உங்களை அத்தைன்னு கூட கூப்பிட முடியாது, ஏன்னா இவளை நான் மனைவியாகவே ஏற்றுக்கலை. அப்படி இருக்கும்போது இவ சொல்கிறது எல்லாத்தையும் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் சொன்ன விஷயத்த கூட இவளால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா. கடைசியாக கேட்குறேன், என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னோன்னே, எப்போதுமே முடியாது சூர்யா, நான் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வச்சதா சரித்திரமே கிடையாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க நம்ம துர்கா. இனிமேட்டு உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வேக வேகமாக துர்காவை கூட்டிகிட்டு வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல அப்பனும் பார்த்து, மாப்பிள்ளை தயவு செஞ்சு என் பொண்ணை இந்த வீட்டில் வாழ வைங்க மாப்பிள்ளை, அதுதான் எனக்கு தேவை, மற்றபடி வேறு எதுவும் பெருசாக வந்து தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே சரஸ்வதி அம்மா மாப்பிள்ளை கிட்ட எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க சூர்யா கிட்ட. ஆனால் அவர் கேட்குற மாதிரியே தெரில. நானும் உங்கள் பொண்ணுக்காக ஏகப்பட்டதெல்லாம் விட்டு கொடுத்து போயிருக்கேன். இவ கல்யாண மண்டபத்தில் என்னென்னமோ சொன்னான், ஆனால் அதுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தும் நீங்கள்லாம் வாயை திறக்கவே இல்லை. உங்கள் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க. ஆனால் என் வீட்டில் இருந்துக்கிட்டு அவள் இப்படியெல்லாம் வந்து எங்கள் அம்மாவை திட்டுவா, கௌரவ குறைச்சலாக பேசுவா, இது எல்லாத்துக்கும் நான் அமைதியாலாம் இருக்க முடியாது. துர்காவை இறங்கி வராதப்ப இவன் இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியமே இல்லை. சூர்யா, நீ எடுத்த முடிவெல்லாம் தப்பு, முடிவை மாற்றி. குட்டி தேவி அம்மா வந்து கேட்குறாங்க, எனக்கு கோவத்தில் இருக்கிறப்ப யார் பேசினாலும் பிடிக்காதுன்னு தெரியும் இல்லைம்மா, கொஞ்சம் நேரம் அமைதியாரு, எதை பற்றி எதுவும் பேச வேணாம், நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து போகிறேன். இவ மன்னிப்பு கேட்டால் இருக்கட்டும், சூர்யான்னு கூட பார்க்காம சரஸ்வதி அம்மா என் பொண்ணு செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு சூர்யா காலில் வந்து பொத்துன்னு வந்து விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னே துர்கா வந்து தூக்கி வாரி போட்டுருந்துச்சு. அந்த இடத்துல என்னங்க நீங்களாம் வந்து இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, நான் ஏதாவது உங்ககிட்ட வந்து பேசினேன்னா நீங்கள் இது மாதிரிலாம் செய்யறது ரொம்ப தப்பு, என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, மாப்பிள்ளை உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், முதல்ல எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொன்னோன்னே சரஸ்வதி அம்மா வந்து எந்திரிக்கிறாங்க. எல்லாம் யாரால? இவளால் தான். ஏண்டி நீ வந்து இறங்கி போயிருந்தா உங்கள் அம்மா இது மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்களா? ஏன் காலில் வந்து விழுவுறாங்க? எல்லாம் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்கள் அக்கறைப்பட்டு துர்காக்காவை வந்து பேசுகிறீங்க, எல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இவ வாழ்க்கையை இவளாலே காப்பாற்றிக்க முடியாது, இறங்கி வந்தால் என்ன குறைஞ்சா போயிடுவா. இன்னொரு வாட்டி இது மாதிரி தப்பு நடந்துச்சு நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது, பார்த்து உங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லி புரிய வைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சூர்யா வந்து பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.